Hello friends, welcome to newstamilonline. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரோட பதினெட்டாவது சீசன் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னா, பிசிசிஐ ஐபிஎல் நிர்வாக குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டத்துக்கு புதுசா சில விதிமுறைகளை அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன விதிமுறைகள் அப்படிங்கறத தான் இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஐபிஎல் அணிகள் எல்லாமே தங்களோட முக்கியமான வீரர்களை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு புதிய விதி வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு அணியும் ஆறு பேரை தக்க வைக்கலாம். ஆனா அந்த ஆறு பேர்ல அஞ்சு பேர் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு போட்டிகள்ல விளையாடினவங்களா இருக்கலாம். அதாவது இந்திய அணிக்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நாட்டு அணிக்காகவோ அவங்க விளையாடி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆறு பேர்ல ரெண்டு பேர் அன்கேப்டு பிளேயர்ஸ், அதாவது சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டுகள்ல விளையாடாதவங்களாகவும் இருக்கலாம். அதாவது இந்திய அணிக்காகவோ அல்லது வேற ஏதாவது நாட்டு அணிக்கோ விளையாடாதவங்களா இருக்கலாம். அடுத்ததா அணிகளோட ஏலத்தொகை உயர்த்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன்ல நூற்றி பத்து கோடி தான் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நூற்றி நாற்பத்தி ஆறு கோடியாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நூற்றி ஐம்பத்தோரு கோடியாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடியாகவும் ஏலத்தொகையை உயர்த்தி இருக்காங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே முதன்முறையா ஒப்பந்த தொகைக்கு அதிகமா பணம் கிடைக்க போகுது. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீரர்கள் ஒப்பந்தம் செய்யும் போது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இப்போ அந்த தொகைக்கு மேல ஒவ்வொரு போட்டிக்கும் ஏழரை லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. இது போட்டியில விளையாடக்கூடிய எல்லா வீரர்கள் உட்பட இம்பாக்ட் பிளேயருக்கும் வழங்கப்படுது. அதுவும் அந்த ஒப்பந்த தொகையோட சேர்த்தே கொடுக்கப்படுது. ஐபிஎல்ல இம்பாக்ட் பிளேயருக்குன்னு இருக்கக்கூடிய விதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் மூணு வருஷம் இந்த விதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு வீரர்கள் ஏலத்துக்கு வந்து விளையாடணும் அப்படின்னா கட்டாயமா அவங்க தங்களை பதிவு பண்ணிருக்கணும். ஒருவேளை அவங்க பதிவு பண்ணல அப்படின்னா அப்போ அவங்க அந்த ஐபிஎல் சீசன்ல விளையாட முடியாது. இப்போ ஒரு பிளேயர் ஏலத்துல போய் ஒரு அணியோட ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அணியிலே தான் அவங்க விளையாடணும். ஆனா அந்த பிளேயர் ஏதாவது ஒரு காரணத்தினால சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஐபிஎல்ல அவருக்கு இடம் கிடையாது. இந்திய அணியிலே விளையாடிட்டு இருக்கக்கூடிய மூத்த இந்திய வீரர்களா இருந்தாலும் அஞ்சு வருஷமா சர்வதேச போட்டிகள்ல விளையாடல, இல்ல பிசிசிஐயோட எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னா அவங்கள அன்கேப்டு பிளேயர்ஸ்னு சொல்றாங்க. இந்த விதி இந்திய வீரர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அஞ்சு வருஷமா சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டுகள்ல விளையாடலன்னா அன்கேப்டு பிளேயர்ஸ்னு சொல்லுற அந்த விதியில எம் எஸ் தோனியும் இந்த லிஸ்ட்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. தோனி ரெண்டாயிரத்தி இருபதுலயே இந்திய அணியில இருந்து ஓய்வு எடுத்துட்டாரு. ஆனா இன்னும் ஐபிஎல்ல விளையாடிக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ தோனிக்கு வயசு நாற்பத்தி மூணு நெருங்கிட்டு வருது. இந்த வயசுலயும் அவர் விளையாடுறதுனால அவரை அன்கேப்டு பிளேயர்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வச்சா தோனிக்கு இப்போ கிடைக்கிற பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பளத்துல இருந்து நாலு கோடி ரூபாய குறைச்சிருவாங்களாம். அதாவது தோனிக்கு குறைவான சம்பளம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விதியால இந்தியாவோட மூத்த வீரர்களான யுவராஜ் சிங், சுரேஷ் ரெய்னா மாதிரி பழைய வீரர்கள் கூட ஐபிஎல்ல விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி எல்லாம் வீரர்கள் காயம் அடைஞ்சாங்க அப்படின்னா அணிகள் ஏழாவது போட்டிக்குள்ளேயே மாற்று வீரரை அறிவிக்கணும்னு இருந்தது. ஆனா இப்போ வீரர்கள் காயம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது போட்டிக்கு முன்னாடி தான் மாற்று வீரரை அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்களை வச்சு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சீசன் பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.